முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற காலத்திலிருந்து கல்விக்கும் மருத்துவத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள் அந்த வகையில் பெருநகர சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட ஒவ்வொரு கல்வி கட்டடமும் மேம்படுத்தும் பணியில் தொடர்ந்து மாநகராட்சி சார்பாக ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையின் போது அறிவிக்கப்பட்டு பல்வேறு பகுதிகளில் வந்து இந்த பள்ளி கட்டடங்கள் வந்து மேம்படுத்தப்பட்டு பள்ளிகளில் வரக்கூடிய கல்வி தரமும் உயர்த்தப்பட்டு வருகிறது அந்த வகையில் நடுத்தர குடும்பத்தாரை சேர்ந்த பொதுமக்களின் கோரிக்கையாக மாநகராட்சிக்குட்பட்டு இந்த சமுதாய நல வந்து இயங்கி வருகிறது அவரவர் பகுதியில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடங்களை மேம்படுத்தும் வகையில் பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறனர் அந்த வகையில் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியில் ஒவ்வொரு சமுதாய நலக்கூடத்தையும் ஆய்வு செய்து இன்றைக்கு துறைமுகத்துக்குட்பட்ட சமுதாய நலக்கூடத்தை வந்து பணி துவங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது இந்த பகுதிகள் பாத்தீங்கன்னா துறைமுகத்துக்குட்பட்ட பகுதி இதற்கு முன்பதாக இந்த பகுதிகளில் வந்து நாடகக்கோட்டா இருந்தது இதற்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலிருந்தும் சரி இதற்கு முன்னாடி இருந்த நாடக கலைஞரும் சரி இந்த பகுதிகளில் தான் இந்த நாடக கோட்டா போட்டு நாடகம் நடத்தியிருந்தார் அந்த வகையில் இந்த பகுதியை வந்து மாண்மிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து கண்டறிந்து பல்வேறு வகையில் கோர்ட் கேஸ் போய் கோர்ட்டில் வந்து வாதாடி இன்றைக்கு மாநகராட்சி வகைப்பாடுக்கு கொண்டு வரப்பட்டு இங்கேருந்து ஆக்கிரமிப்புகள் எல்லாம் மாற்றிடம் செய்து இன்றைக்கு மாநகராட்சி சார்பாக இந்த பகுதிகளில் வந்து பதினாலு கோடி மதிப்பீட்டில் வந்து சமுதாய நலக்கூடம் வந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக கட்டடப் பணிகள் நடைபெற்று வருகிறது இது சில்ட் பிளஸ் டூ என்ற வகையில் வந்து கட்டடப் பணிகள் நடைபெறுகிறது கீழே வந்து கார் பார்க்கிங் ப்ளஸ் டூ வீலர் பார்க்கிங் வந்து பொதுமக்கள் அவர்களுக்கு வந்து விடும் வகையில் இருக்குது அதே போல் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து டைனிங் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது ஒரு பந்தியில் வந்து ஆறுநூறு நபர்கள் வந்து ஒரே சமயத்தில் உட்காந்து உணவருந்தும் வகையில் வந்து டைனிங் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது அதே போல் செகண்ட் ஃப்ளோரில் வந்து கல்யாண மண்டபம் ஏற்படப்பட்டுக்கிறது கூடுதலாக எட்டு ரூம் வந்து இருக்கிறது தம்பதியருக்கு தனியாக அது இல்லாத அவர்களோட குடும்பத்தை சார்ந்து வரவர்களுக்கு தனியாக வெளி இருந்து வந்து இருக்கிறவர்கள் ஒரு நாள் இரு நாள் வந்து ரெண்டு நாள் புக்கிங் கூட வந்து கல்யாணத்துக்கு எடுத்து பண்ணுவாங்க ஸோ அவங்களாம் வெளி இடத்துல வந்து ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணக்கூடிய சூழல் இருக்குது அதனால் அங்கே ஒரு தனி செலவு பண்ணக்கூடிய சூழல் இருக்குது அப்படின்றதுனால இப்போ மாநகராட்சி சார்பாக எடுக்கக்கூடிய ஒவ்வொரு கல்யாண மண்டபத்திலையும் கூடுதலாக வந்து உறவினர்களுக்கும் வந்து ரூம் வழங்கும் வகையில் கட்டட பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அந்த வகையில் இன்றைக்கு துறைமுக உட்பட்டு மாநகராட்சி சார்பாக இந்த கட்டட பணிகள் வந்து நடைபெற்று வரக்கூடிய கொளத்தூர் தொகுதிக்குட்பட்டு மிகப்பெரிய நலக்கூடம் வந்து பணிகள் நடைபெற்று வருகிறது ஜி கே காலனி பகுதிகளில் அந்த கட்டிடமும் வந்து விரைவில் வந்து தொடர்ந்து டிசம்பர் மாதம் அல்லது ஜனவரி மாதம் வந்து பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்றத தெரிவித்துக்கிறேன் இது துறை சார்பாக முதலமைச்சர் அவர்கள் போது நூற்றி எண்பது கோடி மதிப்பீட்டில் வந்து கிட்டத்தட்ட பதினாறு சமுதாய நலக்கூடங்கள் வந்து கட்டட பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது அதில் முக்கியமாக வடசென்னைக்கு அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்பதால் வடசென்னைக்குட்பட்ட பகுதிகள் வந்து பதினோரு சமுதாய கூடங்கள் வந்து பணிகள் துவங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது விரைவில் வந்து இத்தனை சமுதாய நலக்கூடங்களும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு துவங்கி வைக்கப்படும் முதலமைச்சர் அவர்கள் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு என்று தனியாக இப்பேற்பட்ட சிறப்புமிக்க திட்டமாக உணவு வழங்கும் திட்டத்தை வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வந்து முதலமைச்சர் அவர்களால் பணியாளர்களுக்கு இடையே வந்து இது நல்ல வரவேற்பை பெற்று காலகட்டங்களில் தூய்மை பணியாளர்கள் எந்த ஒரு உணவும் இல்லாமல் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் பணியில் ஈடுபடக்கூடிய சூழல் இருந்தது இன்றைக்கு அவர்களுக்காக தனித்துவமாக இத்திட்டத்தை கொண்டு வந்து வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வந்து செயல் கொண்டு வர இருக்கிறது

இல்லை நம்மளுக்கு நவம்பர் இந்த மாதம் மழை பொறுத்தீங்கன்னா கடந்த முறையை விட இந்த முறை வந்து மழை கொஞ்சம் கம்மியாக தான் பெய்ந்துருக்கு வரக்கூடிய நாட்களில் வந்து நம்மளுக்கு ஐந்து நாள் மழை இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் மூலயமா தெரிவித்திருக்கிறாங்க மாநகராட்சி சார்பாக வந்து ஆகஸ்ட் மாதம் முதலே வந்து முன்னேற்பாடு நடவடிக்கைகள் வந்து மேற்கொள்ள மழை வரக்கூடிய சூழல் பார்த்து தான் அடுத்த நடவடிக்கை மேற்கொள்ள திமுகவுடைய நாட்கள் பட்டு வருகிறது நயினார் நாகேந்திரனுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பதவி நாட்கள் தான் தற்போது எண்ணப்பட்டு வருகின்றன அந்த நாட்கள் எண்ணுவதற்கு அங்கே இருக்கின்ற மூத்த தலைவர்கள் அண்ணாமலை உட்பட எல்லோரும் கவுண்டவுனை ஸ்டார்ட் செய்துவிட்டார்கள்